Cook with comali season ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா முதல் எலிமினேஷன் இவங்களா அப்படிங்கிற மாதிரியா இப்போ சோகத்தில் ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ யார் அந்த கண்டெஸ்டன்ட் அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Cooku with Comali season five பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்போட ஆரம்பிக்கப்பட்டு இப்போ ஓரளவுக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இந்த சீ because இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாகவே பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பாராத விஷயங்கள் வந்துட்டு இதில் நடந்துச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் அண்ட் இதை இதை இதுக்கு முன்னாடி தயாரித்த இயக்குனராக இருக்கட்டும் அண்ட் தயாரிப்பு நிறுவனமாக இருக்கட்டும் எல்லாருமே தொடர்ந்து வெளியேறினதுனால ஏதோ ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அண்ட் இந்த குக் வித் கோமாளி டீமுக்கு இடையில நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக ரசிகர்கள்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அண்ட் ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் வந்துட்டு இந்த ஷோலேருந்து வெளியேறி இருந்தார். அண்ட் அதே போல் இப்போ இப்போ கரண்ட்லி இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவை தயாரிக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனத்தோட நான் எப்போதுமே இனி சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் அதிரடியாக வெளி வெளி வெளியிட்டிருந்தார். அண்ட் அதே போல் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சீசன் போல் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துகளும் மக்கள் மத்தியில் இருக்குது. முதல் வாரம் பார்த்தீங்கன்னா Suchitha chef of the week வாங்கினாங்க. அதுக்கப்புறமா வசந்த், அக்ஷய் கமல் இவங்களுமே பார்த்தீங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்துட்டு வாங்கினாங்க. இந்த நிலையில தான் நேத்தே தினம் எலிமினேஷன் ரவுண்ட் அப்படிங்கிறதுனால சுவாரஸ்யத்துக்காக நடிகை ராதா பார்த்தீங்கன்னா விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட முதல் மரியாதை படத்தில் வர பூங்காற்று திரும்புமா அப்படிங்கிற பாடலை Dhamu பாட ராதா ஆட ஒரே கலாட்டாவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இப்போ இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறின முதல் போட்டியாளர் யார் அப்படிங்கிறது குறித்த தகவல் வெளியாகி இருக்குது. இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, டிடிஎஃப் வாசனோட காதலி Shalin zoya இவங்க ரெண்டு பேரும் தான் டேஞ்சர் ஜோனுக்கு வராங்க. இவங்களில் zoya இந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்துட்டு வெளியாக இருக்குது. இந்த தகவலை அவங்களே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் பதிவிட்டிருக்கிறாங்க. அதில் நான் பல ஆண்டுகளாக திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக தான் பேரும் புகழும் கிடச்சிது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் இந்த மாதிரியாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சோயாவோட கையை பிடிச்சி புகழ் ரொமான்ஸ் பண்ணுறது போல நடித்து நிகழ்ச்சியில் சுவாரஸ்யத்தை கூட்டுறது டிடிஎஃப் வாசனுக்கு எரிச்சலை கலப்புது. என்னோட காதலியோட கைகளை பிடிச்சிக்கிட்டு புகழ் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியா கூட ஒரு முறை டிடிஎஃப் வாசன் கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதே போல் zoya அந்த செட்டில் தங்கதுரையை மரியாதை இல்லாமல் பேசினது எல்லாமே ரசிகர்கள் விரும்பலை அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அண்ட் அதே போல் இந்த வாரம் zoya வெளியேறினது ரசிகர்களுக்கு பெருசாக எந்த ஒரு வருத்தத்தையும் உருவாக்கலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகுது. ஸோ எனிவே இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து முதல் நபராக இப்போது zoya வந்துட்டு எலிமினேட் ஆயிருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.